அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டைன்றதை விட முதல்ல அது சொத்து பிரச்சனை. சண்டை போட்டது அவர் கேட்டது கொடுக்காதனால எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதனால தான் அவங்க அம்மாவெல்லாம் வந்து வாட்டர் பாட்டிலால் அடித்து மூஞ்சி வீங்க வச்சது.
யார் அடிச்சு?
அவங்க அப்பா பரசுராமன், அவங்க அம்மா தான் காந்திமதி. ஸோ இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் ஆண் வாரிசு இல்லாத அன்புமணிக்கு ஏன் வந்து பதவி கொடுக்குறீங்க? அவங்க ஒய்ஃப் இப்போ வந்துட்டாங்க. இன்னைக்கு கூட வந்து மாநாடு கநாடுன்னு சொல்கிறாங்கல்ல, இளைஞர் மாநாடு. அந்த மாநாட்டுக்கு வந்து சௌமியா அன்புமணி தானே எழுதுறாங்க பெருசாக, வேற யார் எழுதுறாங்க? நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேணா அந்த இது கூட நான் தரேன். அன்புமணியை பொறுத்தவரையில் சுசீலாவினுடைய அடிமை அவ கிடையாது, இவன் தான். யார்? அமித்ஷா என்ன சொல்றாரோ அதுக்கு தான் அவர் வந்து கட்டுப்படணும். ஏன்னா ஒரு
அன்புமணி.
இதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் இதே மாதிரி தான் 10.5% நான் வாங்கினதுக்கு மாறி தட்டிக்கிறான். அதாவது எதாவது சொல்லலாம், ஊரில் கல்யாணம் மாரில் சந்தனன்ற மாதிரி நான் கஷ்டப்பட்டு வச்சிருந்தா இவன் சந்தனம் பூசிக்கின்னு ஒரே கலாட்டா பண்ணுற, நாங்கள் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, தொடர்ச்சியாக ஒரு 10.5 கேட்டுட்டு தானே இருக்காரு அவர்.
யார் அவர் என்னத்து கேட்குறாரா?
ராமதாஸ் கேட்குறாரு.
எவன் எப்படி வந்தது 10.5? இவனால வந்ததா? ஏதாவது சம்பந்தம் இருக்குதா?
அதாவது உங்களுடைய சட்ட முன் நடவடிக்கை மூலமாக தான் இவ்வளோ கிடைச்சிருக்கு.
என் பேரு தானே எல்லாத்துலேயும் இருக்குது. உங்களுக்கு எதில் எடுத்து பாருங்க. எனக்கு தானே கம்யூனிகேட் பண்றான் அரசாங்கம், எனக்கு தானே ஐஏஎஸ் ஆஃபீஸர் பதில் சொல்றான், எனக்கு தானே கோர்ட்ல எல்லாம் போட்டதுக்கு பதில் இருக்குது. முதல் முதல்ல வன்னியர் சங்க மாநாட்டை நடத்தியது யார்? அறிவுகட்ட முண்டம் இருளப்பையா நடத்தினவன் cn ramamurthy. நான் தான் பொதுச் செயலாளர். நான் தான் மாச கணக்கில் இருந்து கஷ்டப்பட்டு மக்களை திரட்டி நடத்தினேன். சங்கத்தை வளர்த்து விட்டு ஒரு நாளுக்கு சண்டே வந்து போன முண்டம் நீ, சண்டே லீடர் தானே நீ வந்து பேசுற. ஆந்திராவில் இஸ்லாமியர்களுக்கு 10% ஒதுக்கீடு போராட்டம் பண்ண உடனே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ராஜஸ்தானில் குஜாரின மக்களுக்கு கொடுத்தாங்க 14%. இது எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன உடனே பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை எங்கே அப்படின்னு கேட்டு எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு cn ramamurthy அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேசுகிறோம். வணக்கம் சார், மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கங்க, மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருங்க சார். சார், தொடர்ச்சியாக பாமக சம்மந்தப்பட்ட செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பாவுக்கும் மகனுக்குமே ஒரு கோல்டு வார் ஒன்று போய்கிட்டு இருக்குன்னு ஆரம்பத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் அன்புமணியை நான் நீக்கிறேன்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் பேசுனதா இருக்கட்டும், பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் தான் வந்து தலைவராக தொடங்குவேன்னு சொல்லி அன்புமணி பேசுறதா இருக்கட்டும், ஒரு கலவையான ஒரு பிரச்சனையாக நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பத்தாம திலகபாமா நடுவில் வந்து சில வார்த்தைகளை இவரை விட்டாங்க, அவளை கண்டிச்சு பொதுச் செயலாளர் சில வார்த்தைகளை விட்டாங்க, விஷக்கிருமிலாம் சார், நோய் கிருமிலாம் பயன்படுத்தினாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு சார் உண்மையிலேயே பிரச்சனைங்க?
இல்லை, இப்போ வந்து அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டைன்றதை விட முதல்ல அது சொத்து பிரச்சனை. சொத்து பிரச்சனை தான். இப்போ வந்து அவங்களுடைய அன்புமனுடைய சகோதரி ஸ்ரீகாந்திக்கு வந்து அவருடைய சொத்து எல்லாம் அவருக்கு தான் கொடுத்துருக்கிறார். ராமதாசனுடைய வீடு, ராமதாசனுடைய கிளினிக்கு, ராமதாஸ் வச்சுருந்த அங்கே ஒரு கேஸ் ஏஜென்சி ஆஃபீஸு, அங்கே பேங்க்கெல்லாம் இது இருக்குது, அந்த காம்ப்ளெக்ஸு, அது இது எல்லாம் அதே தெருவில் இருக்கிறது எல்லாத்தையுமே காந்திமதிக்கு கொடுத்துட்டார். அது இல்லாமல் மொலசூர் அப்படின்னு ஒரு ஊர், எங்கன்னா திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் உடனே திண்டிவனத்தை ஒட்டி அந்த பைபாஸில் லெஃப்டில் இருக்கும். அது ஃபுல்லாக அங்கே இருக்கிற காம்ப்ளெக்ஸு, அங்கே இருக்கிற நூறு கணக்கான ஏக்கர் நிலங்கள், அதுக்கப்புறம் வந்து எரிபொருள் மையம், சரஸ்வதி எரிபொருள் மையம், இது எல்லாம் அவங்க குடும்பத்துக்கு தான் கொடுத்துருக்குறாரு. ஸோ இந்த மாதிரி அந்த சொத்துக்கள் எல்லாம் கொடுத்துட்டாலும் இன்னொரு புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளை, நான் வந்து பொதுச்சொத்து வாரியம் போட்டு அது மூலமாக எடுக்கிறது நோட்டீஸ் கொடுத்த உடனே ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி பண்ணார் இல்லைங்களா. அதில் ராமதாசனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு 10,000. ஆனால் அந்த அறக்கட்டளையிலே நிர்வாகம் பண்ணுகின்ற அறங்காவலர்கள் மெம்பர் இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் யாருன்னு கேட்டால் அவங்க வந்து கட்சிக்கினுடைய தலைவர் யார் வராங்களோ அவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்னால் அவர் அதில் ஒரு அறங்காவல் உறுப்பினர். அதே மாதிரி SIS social improvement society அப்படின்னுட்டு அவர் ஒரு உறுப்பினராக இருப்பார். அதுக்கப்புறம் வந்து சுந்தர்ராஜன் டாக்டர் ஒருத்தர், அதே மாதிரி இது இவர் ஆர்ஜி கோவிந்தராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டாக்டர், கோவிந்தசாமி டாக்டர், இவர் வந்து விருதாச்சலம் அவர். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே அதில் வந்து இருக்கிறாங்க. இதுக்கு தலைவராக வந்து காந்தி தான் இருக்குது. ஸோ இப்போ அந்த சொத்துலாம் நிர்வாகம் பண்ணுறது யார்? அன்புமணிக்கு அங்கே வேலையே கிடையாது. சரி, இப்போ தலைவர்னு சொன்ன உடனே அவர் இயற்கையாகவே அதில் வந்துடுவார். இப்போ தலைவரை விட்டு நீக்கிட்டா அது இல்லை. இப்போ அதுக்கு தான் தகராறு என்னென்னா, வீட்டுக்கு போய் வீடெல்லாம் எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு, வேலைக்காரங்கலேருந்து எல்லோரும் வெளியே அனுப்பிட்டு கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளே தைலாவரம் தோட்டத்தில் சண்டை நடந்தது. அந்த சண்டையின் பொழுது தான் அங்கே இருக்கும்பொழுது ஒரு ஏற்கனவே அந்த சொத்து டாக்குமெண்ட்லாம் சிலது வச்சுருந்தார், பணம் இருந்ததெல்லாம் அன்புமணி எடுத்துக்கிட்டு வந்துட்டார். அந்த சண்டை தான் இது. அதை வந்து இங்கே ஏன் எடுத்துன்னு போனால் கொண்டு வந்து கொடுன்னு. அது இல்லாமல் வந்து அவங்க சகோதரிக்கு வந்து யாருக்கும் சின்ன சகோதரி ஒன்று இருக்குது, அது வந்து கவிதா. கவிதாவுக்கும் ஒன்றும் பெருசாக இந்த மாதிரி சொத்துலாம் எதுவும் கொடுக்கல, முறையாக கொடுத்தது இவங்களுக்கு மட்டும்தான். இப்போ தைலாவரம் தோட்டத்தை யார் பார்க்குறதுன்னா இந்த காந்தி தான். டெய்லி காந்தி வந்து தைலாவரம் தோட்டத்தை போய் அவங்க அப்பாவை பார்த்துட்டு அங்கேயே இருந்துட்டு அம்மாவை பார்த்துட்டு வந்துடும். இது காலையில் போனால் ஈவினிங் வந்துடுவாங்க, திண்டிவனத்துலேருந்து போயிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. ஸோ இது வந்து நடைமுறை நிகழ்வாக இன்றைக்கு வரலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழலில் இந்த பணம் வேணும், எனக்கு வந்து இது வேணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டது அவர் கேட்டது கொடுக்காதனால எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டார். அதனால தான் அவங்க அம்மாவெல்லாம் வந்து வாட்டர் பாட்டிலால் அடித்து மூஞ்சி வீங்க வச்சது அந்த இவர் அன்புமணி, அவங்க அம்மா சரஸ்வதியை.
யார் அடிச்சது? ஓ
அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற வேலைக்காரங்களை, இப்போ வெளியில் வரும்போது வேலைக்காரங்களாம் வந்து இது பண்ணவங்கள அவங்கள அடித்து மூக்கில் வாயில் ரத்தம் வர வச்சுது, காதெல்லாம் ரத்தம் வந்துடுது. இதெல்லாம் அங்கே நடந்த நிகழ்வு தான். ஸோ அப்போ வந்து என்னென்னு கேட்டால் அடிதடி தகராறு பெரிய உச்சத்துக்கு போயிடுது.
சார், இந்த மாதிரி செய்தி எதுவும் நம்ம கேள்விப்படலையே சார், செய்தி ஊடகங்களில் கூட
இல்லை, செய்தி ஊடகங்களுக்கு யாருக்கு தெரியும்? இவரும் நிறைய தான் சொல்கிறார். இப்போது செய்தி ஊடகங்களில் சுசீலாவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா?
இல்லையே.
அவர் வந்து ராமதாஸ் போய் கலந்துக்கிறாரு, அந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிறாரு. சுசீலா இங்கே வருது. சுசீலா ஹாஸ்பிட்டலுக்கு இது ராமதாஸை கூப்பிட்டு வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் யார் பார்க்குது? சுசீலா தான் கூட இருந்து பார்க்குது. இப்போ எல்லா பணமும் வசூல் பண்ணுறதுல எங்கே போய் போய் சேருது? சுசீலா கிட்ட தான் போய் சேருது. அது பச்சையாக எல்லாருக்கும் தான் தெரியும் தானே. அங்கே இருக்க எல்லா நிர்வாகிகளுக்கும் தெரியும். எந்த கட்சியில் சின்ன ஒரு இது யாரையாவது நியமனம் பண்ணணும் போகணுன்னா அவங்களுக்கு பணம் கொடுத்தா தான் அவங்க சொல்கிறவங்கள தான் போடுவார் ராமதாஸ். இதுதான் வந்து இன்றைக்கு வரலும் நடைமுறை. ஸோ இது இருந்து இருக்கும் பொழுது சுசீலா கிட்ட ரெண்டு ரேப்போ வச்சுருக்கிறவங்க யாருன்னா முகுந்தன். முகுந்தன் வந்து ஆமாம், மூத்த சகோதரியுடைய மகன், மூன்றாவது மகன்.
அது சகோதரியோட மகன்.
அவன் வந்து என்ன பண்ணான்னா அந்த சின்ன பாட்டின்னு அங்கே போய் பேசுறது, எங்கள் தாத்தா தாத்தான்னு சொல்லிட்டு இங்கே வர்றது. எதுன்னா இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, ரெண்டு பேருக்கும் இணைப்பு பாலமாக இருக்குது. அவங்க சொன்ன வேலையை இவங்க சொன்ன வேலையை செய்யறது, இவங்க எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணுறது. அவங்க அப்பா பரசுராமன், அவங்க அம்மா தான் காந்திமதி. ஸோ இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் ஆண் வாரிசு இல்லாத அன்புமணிக்கு ஏன் வந்து பதவி கொடுக்குறீங்க? அவங்க ஒய்ஃப் இப்போ வந்துட்டாங்க. இன்றைக்கி கூட வந்து மாநாடு கநாடுன்னு சொல்கிறாங்கல்ல, இளைஞர் மாநாடு. அந்த மாநாட்டுக்கு வந்து சௌமியா அன்புமணி தானே எழுதுறாங்க பெருசாக, வேறு யார் எழுதுறாங்க? நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேணா அந்த இது கூட நான் தரேன். ஸோ இந்த மாதிரி அவங்க பண்ணும்போது அவங்களுக்குள்ள சண்டை அதிகமாகுது. நமக்கு எதுலையுமே பங்கு இல்லை, எதுலையுமே இல்லை அப்படின்னு. நீங்கள் வந்து ராத்திரி 11 மணி வரலும் எம்பி தேர்தல் உடன்படிக்கை ஏற்படுது இல்லையா? அது யார் கூட பேசுகிறீங்க? அதிமுக கூட பேசுகிறீங்க. வாங்க வேண்டியது இங்கே ஒரு தடவை வாங்கிட்டீங்க. போட்டி வாங்கிட்ட பிறகு, பெட்டி வாங்கின பிறகு அங்கே கை இழுத்துன்னு போயிட்டு அன்புமணி காலையில் போய் அங்கே போய் அவர் இது பண்ணுறார். அன்புமணியை பொறுத்தவரையில் சுசீலாவினுடைய அடிமை அவ கிடையாது, இவன் தான். யார்? அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதுக்கு தான் அவர் வந்து கட்டுப்படணும். ஏன்னா ஒரு அன்புமணி, ஆமாம், அவர் பேரில் வழக்கு இருக்குது இல்லை, எப்போ ஒன்றாலும் வழக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட்டு இவங்க ஆரம்பித்து ஓகே அப்படின்னு சொன்னால் அடுத்தது சிபிஐ ரைடு வந்துடும்.
அன்புமணி. யாரை கேட்டாலும் பாஜகவோட கண்ட்ரோலில் இந்த மாதிரி வழக்கோட சம்மந்தப்பட்டவங்க தான் நிறைய பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாம், அது வந்து ஏன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து அன்புமணி மேலே வழக்கு இருக்குது, பெரிய பெரிய வழக்குகள்லாம் இருக்குது, அவரெல்லாம் தப்பிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது அமித்ஷாவினுடைய அடிமை தான் அன்புமணி. அவங்க என்ன பிஜேபியினுடைய அடிமை லிட்ரலி சொல்லணும்னா. இப்போ அமித்ஷா இருக்கிறார், அதை வச்சு தான் அவனுடைய சிண்டை பிடிச்சி ஆட்டு ஆட்டு நாட்டுறாரு, அவர் சொல்கிறதெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ வந்து அன்புமணிக்கு வந்து என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்குது? ஒன்றும் இல்லை. இப்போ வந்து கட்சியில் வந்து இந்த தலைவர் பதவி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, தலைவர் பதவி கொடுக்கும்போது எப்போ கொடுக்குறீங்க?
28ஆம் தேதி மே மாதம் 2022 தலைவர். அதுக்கு முன்னாடி வரலும் ராமதாஸ் வந்து பேரில் நியமனம் நீக்கம் வரும் வராது. இவர் இருக்கும்போது GK மணி, கோக்காமணி இருக்கிற வரலும் அவர் பேரில் தான் அறிக்கை வரும். இவரை நீக்கணும், இவரை சேர்த்தோம், இவரை நியமனம் பண்ண, இவரை மாற்றி அமைச்சோன்னு. ஆனால் அன்புமணி வந்த பிறகு ஒரு நாளும் ஒரு நிர்வாகி கூட அவர் நியமனம் பண்ண விடலை. எல்லாத்தையும் ராமதாஸ் எடுத்துன்னு அவர் தான் பண்ணிட்டு இருந்தார். அதனால தான் சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் நான் தான் பண்ணுவேன், உனக்கு இங்கே என்ன வேலை சொல்கிறாருல்ல, திட்டுறாரு, உட்கார வச்சுக்கினேன், பிடிக்கலன்னா போ, எழுந்துரு, கிளம்பு கிளம்புலாம் சொல்கிறார்.
இல்லை, அப்போ அன்புமணி கொடுத்து அந்த டைமில் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மீட்டிங்கில் கூட முகுந்தனை வந்து ஏன் சேர்க்குறீங்க, இங்கே திறமையான நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி கட்சியில் இருக்கிறவங்க தானே சப்போர்ட் பண்ணுறாரு அன்புமணி.
அப்போ வந்து அன்புமணியை வந்து சேர்க்கிறார். அன்புமணியை வந்து எவ்வளோ சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இன்றைக்கே கூட்டுன்னு போகிறாரு. இவர் கலைஞர் காலில் விழுந்து கும்பிட்ட உடனே அவர் வந்து ராஜ்யசபா எம்பி, அது அடுத்து முடிஞ்ச உடனே கேபினட் மினிஸ்டரு. இவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது?
இல்லை, இப்போ கட்சியை வந்து இளைஞர்கள் இல்லை கட்சி இல்லை, நான் கட்சியில் இளைஞர் கூட்டத்தை சேர்க்கறதுக்கு அன்புமணி முயற்சி பண்ணுறாரு.
இல்லை கட்சியில் வேறு யாரும்
ஆனால் அதற்கு ராமதாஸ் ஒத்து வரல. அதுக்கு காரணமாக இந்த சொத்து பிரச்சனைலாம் வந்து மேல் பூச்சி பூசுறாங்கன்ற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்கல்ல. இப்போ
இல்லைங்க. அந்த கட்சியில் எல்லாருக்கும் எப்போனாலும் பதவி கொடுப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த ராஜேஸ்வரி பிரியான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, இளைஞர் மகளிர் செயலாளர்னு சொல்லிட்டு. அவங்க இன்றைக்கி காலையில் சேர்றாங்க, மதியானம் மாநில பொறுப்பு. அவங்க இருக்கிறவங்களும் வச்சுருந்தீங்க. அவங்கள போகும்போது என்ன சொல்லி திட்டி திட்டி அனுப்புனீங்க? சிங்கப்பூர் சிங்காரின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அனுப்புனீங்க. இன்னொருத்தருங்க ஐஸ்வர்யான ஒருத்தவங்க சென்னையில், அவங்க இருக்கிறவரில் அவங்கள பயன்படுத்தி கூட்டங்கள்ட்டெல்லாம் யூஸ் பண்ணீங்க. அதுக்கப்புறம் அவங்க முரண்பட்ட பொழுது என்ன சொன்னீங்க? பவுடர் டப்பான்னு சொல்லி அனுப்புனீங்க. ஸோ இது மாதிரி அவங்க கட்சியில் இருக்கிறவங்களும் அப்படி தான். இப்போ பொருளாளராக இருக்கிறாங்க இல்லையா, அந்த திலகபாமா, அவங்களே என்ன சொல்கிறீங்க? அறிக்கை விட்றீங்க. எவ்வளோ வந்து நோய்க்கிருமி இவன் வந்து நீ எந்த கூட்டத்தில் எந்த மாநாட்டில் எதில் கலந்துக்கின்னு நீ போராட்டத்தில் கலந்துட்டு இருக்க, ஒன்றும் கிடையாது, நீ மேட்டுக்குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா?
நோய் கிருமின்னு சொல்கிறாங்க.
அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சா ஒன்று, இந்த இருக்கு சேர்க்கும் போது ஒன்று வச்சுட்டு இருப்பாங்க, பிடிக்கலனா வேறு அனுப்புவாங்க. ஆனால் அன்புமணிக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? அன்புமணியே ஒரு ஒன்று அவ்வளோ நாலேஜபிள் ஆள் கிடையாது இல்லைங்களா? அவர் ஏதாவது பேட்டி நிருபர் கேட்டால் பதில் சொல்கிறாரா? பயந்துட்டு ஓடுறாரு. எவ்வளோ நிகழ்ச்சிகளில் சாணியை கையால் வாங்கின்னு ஓடுற கதை தானே, எந்த இதுக்கும் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு.
இல்லை சார், அவரோட அறிக்கையெல்லாம் ரொம்ப நுணுக்கமான அறிக்கையாக இருக்குது சார். சமூக வலைதளங்கள்ல அன்புமணி வெளியிடக்கூடிய அறிக்கையெல்லாம்.
யாருது யார் அறிக்கை யார் எழுதி கொடுத்து? ஒரே ஆள் தான் ரெண்டு பேருக்கும் எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுக்குற பேர் சொல்கிறேன். அவர் வந்து பாவேந்தன்றவருக்கு அசோக் நகரில் தான் இருக்கிறாரு. அவர் வேலையை அறிக்கை தயார் பண்ணி கொடுக்குறது தான். இதுக்கு தான் வச்சுருக்காங்க ஒரு ஆஃபீஸ். இது ராமதாஸுக்கு இப்போவும் அவர் தான் தயார் பண்ணி கொடுக்குறாரு, அவருக்கும் அப்படி தான் தயார் பண்ணி கொடுக்குறாரு. அந்த அறிக்கைகளை வந்து இப்போ கூட ராமதாஸ் நேற்று நைட்டு ஒரு அறிக்கை வந்தது. முதல் முதல்ல வன்னியர் சங்க மாநாட்டை நடத்தியது யார்? அறிவுகட்ட முண்டம் இருளப்பையா நடத்தினவன் cn ramamurthy. நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் மாத கணக்கில் இருந்து கஷ்டப்பட்டு மக்களை திரட்டி நடத்தினேன். அதில் யார் வந்து தலைவராக இருந்தவன் யார்? சுப்பிரமணியம், இந்த பேராசிரியராக இருக்கிறார், இப்போ இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். இன்னொருத்தர் என் சம்பத்து, அவர் தான் மாநில இளைஞரணி செயலாளர். நான் தான் எலெக்ஷன் பாய்காட்டுன்னு சொல்லி அங்கே உறுதிமொழி ஏற்றுட்டு யாரும் ஓட்டு போடக்கூடாது, சத்திரியர்கள்லாம் சத்தியம் வாங்கினேன். அப்போ நான் உயிரோடு இருக்கிறேன், வேறு யார் யாரையோ சொல்ல. இந்த மாதிரி தான் தாளா தகவல் இல்லாமல் ஒரு தகவல், கோணியில் கல்லை கட்டி அடிப்பான்னு கிராமத்தில். அந்த வேலையை ராமதாஸ் கனக்கச்சிதமாக செய்கிறார். ஸோ இவங்களுக்கு வந்து இவங்க எப்படிங்க வந்து இளைஞர் மாநாட்டை வந்து கூட்டலாம்? நான் என்ன கேட்குறேன்னா,
இல்லை, நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்துருங்க. இந்த சித்திரை முழு நாள் நிலவு மாநாடு தான் என்ன ஆக்சுவலாக அது?
அதாவது இளைஞர்கள்லாம் ஆதி காலத்தில் இந்த மணிவர்மா அந்த காலத்தில் இருந்தாங்க. சங்கம்லாம் வச்சுட்டு சின்ன அளவில் இந்த மகாபலிபுரத்தில் கூடி ஒரு சின்ன இளைஞர் விழா மாதிரி எடுப்பாங்க. ஸோ அது காலப்போக்கில் மாறி இந்த சங்கம் எல்லாம் ஒருங்கிணைந்து நிறைய அமைப்புகள்லாம் ஒன்றான பிறகு வன்னியர் சங்கம் வந்து நான் பொதுச் செயலாளராக இருந்த காலத்தில் தான் முதல் முதல்ல அந்த மாநாடுனா இளைஞர்களை கூட்டு மாநாடு போட்டு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள்லாம் கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி ஏதாவது சொல்லி அனுப்புவோம். இந்த மாதிரி இருக்கணும், ஃபாலோ பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செயல்படுறது எதிர்கால திட்டங்கள்லாம் ஏதாவது சொல்லி அனுப்புவோம். அதுதான் வந்து அந்த மாநாடு ரெகுலராக வர்றதுல இளைஞர் அணி மாநாடு, இளைஞர் மாநாடு. இந்த மாநாடை நாங்கள் தான் வன்னியனாக இருக்கணும்னு தான் கூட்டிகிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் யார்? நீங்கள் வந்து கூட்டுறீங்க. அது கூட்டுறதுல யாரெல்லாம் கூப்பிட்றீங்க? ராமதாஸ் இதுக்கு முன்னாடி சங்கம் இது நடத்தினார், தமிழ் சங்கங்களின் இதுன்னு சொல்லிட்டு ஒன்று, சமுதாய அமைப்புகள் சங்கம். அதில் யாரை நீ சேர்க்கலை? ரெண்டு பெரிய இதுவை சேர்க்கலை, எஸ்சி எஸ்டி. எஸ்சியில் வந்து எவ்வளோ ஜாதி இருக்குது? 76 ஜாதி இருக்குது. எவ்வளோ மக்கள் தொகை அவங்க. அதுக்கடுத்தது எஸ்டி 37 ஜாதிக்குது. இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து தான் அந்தனர்லேருந்து மீதி ஜாதிக்காரெல்லாம் சேர்த்து தான் அவர் வந்து என்ன பண்ணார், சங்கம் வச்சுருந்தார், கூட்டு இயக்கம் இந்த மாதிரி வச்சுட்டு அவங்களுக்கு தான் போராடுன்னு சொல்லிட்டு இவங்களை பண்ண. இப்போ என்ன பண்ணுறாரு, எல்லாரும் வாங்க, இவருக்கு நினச்சா நீங்கள் வாங்க, நான் வந்து இந்த இளைஞர் விழா நடத்துகிறோம், அந்த இதில் வந்து நீங்களும் கலந்துங்க. கலந்துக்கிறத பற்றி அதை பற்றியும் இல்லை. முன்னாடி இப்படி நடத்தினாலும் இப்போ ஏன் இப்படி நடத்துகிற? ஏற்கனவே எப்பயாவது பிரச்சனை வந்தால் ராமதாஸ் எப்படி பேசுவார் தெரியுமா? போலீஸ்காரன் கூட திட்டும்போது, டேய் நான் யாரை கூப்பிட்டு வரேன், போலீஸ்காரன் நீங்கள் வாங்க, ரெண்டு பேரும் சண்டை போகணும், யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஊரில் பேசிட்டு வந்தால் உத வாங்கியிருந்தது இது. இப்போ இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, கலவரம் உண்டாகுமா என்னன்னு தெரியல. ஏன் ராமதாஸ் வந்து நீ வேறு எவ்வளோ வழி இருக்குதுல்ல, இது வரலும் பிரச்சனைகளுக்கு வந்து ஊருக்கு ஊருக்கு உண்டு பண்ணுறது யார்? ஆசீர்வாதம் பண்ணுற வயசில் இருக்கிற நீங்கள் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டு வந்தால் என்ன பண்ணணும்? பிரச்சனையை பெருசாக்கி இது வந்து நீ வந்து நல்லா இருடா, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பணும், அறிவுரை சொல்லி ஆலோசனை சொல்லி போடான்னு சொல்லி திட்டணும். சண்டை தானே போட வைக்கிற எல்லார்கிட்டையும். இது வரல எந்த இதில் வந்து நீ சண்டை இல்லாமல் இது பண்ணியிருக்கிற, அதனால தானே வெறுப்பு வருது மக்களுக்கு. அந்த மாதிரி உள்ள வெறுப்பை உண்டாக்குற நீ வெறுப்பு அரசியல் நடத்துகிற நீங்கள். இப்போ இளைஞர் மாநாட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டா என்ன என்ன மீனிங், என்ன நடக்க போகுது?
இல்லை சார், நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, அதாவது முதல் மாநாட்டை நடத்தினதே நான் தான்ட்டு. இல்லை, அவர் வந்து 1988ஆம் ஆண்டில் முதல் முறையாக அந்த சித்திரை முழுநில வன்னியர் இளைஞர் பேர் மாநாடு நடத்தப்பட்டு இந்த மாநாட்டை முன்னிட்டு நடத்தியவர் பூத்தா இளங்கோவன் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணாரு சார்.
அந்த முண்டத்துக்கு அறிவு இல்லை, 86 வயசாகுது. அந்த ராஸ்கலுக்கு சொல்கிற ரவுடி பையில அது யாரா உனக்கு என்ன தெரியாதா, ஞாபகம் இல்லையா? நீ நடத்தினவன் நான்ரா, நான் தான்டா பொதுச் செயலாளர், நீ வந்து போனவன் தானடா, நீ என்ன வேலை பண்ணி கீழ்ச்சி, நீ தமிழ்நாடு முழுக்க நான் உன் கால்படாத கிராமம் இல்லைன்றிய, நாங்கள் போய் கால்படாத கிராமம் இல்லைன்றது அளவில் சங்கத்தை வளர்த்து விட்டு ஒரு நாளுக்கு சண்டே வந்து போன முண்டை நீ, சண்டே லீடர் தானே நீ, நீ வந்து பேசுகிற தப்பு தப்பாக பேசுகிறான். இதை தான் வந்து எல்லாம் கேட்குறாங்க. இது மட்டும் உண்மைன்னு சொல்ல சொல்லுங்க, நான் அரசியல் விட்டே போயிடுவேன். இதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் இதே மாதிரி தான் 10.5% நான் வாங்கினதுக்கு மாறி தட்டிக்கிறான். அதாவது எதாவது சொல்லலாம், ஊரில் கல்யாணம் மாரில் சந்தனன்ற மாதிரி நான் கஷ்டப்பட்டு வச்சுருந்தா இவன் சந்தனம் பூசிக்கின்னு ஒரே கலாட்டா பண்ணுற, நாங்கள் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொது சொத்து அதை ஏன் சொல்ல மாட்டேற? பொது சொத்து 240
இல்லை, உங்கள்கிட்ட வாங்க வேண்டிய தேவை அவருக்கு என்ன சார் இருக்கு? உங்கள்கிட்ட வாங்க வேண்டிய தேவை அவருக்கு என்ன இருக்கு?
என்கிட்ட என்ன பொய் சொல்கிறான்ல, அண்ட ரவுடி பையன் தானே, ஊர் தாலி அறுத்த பையன் தானே, ஊர் ஊருக்கு சண்டை கிளப்பி எவ்வளோ பேர் இன்றைக்கு வம்பு வழக்கில் இருக்கிறவன் யாரு?
என்ன தேவை இருக்கு அவருக்கு?
வேலை கேட்குறோம்ல, இடஒதுக்கீடு கேட்குறோம்ல, இந்த இடஒதுக்கீடுக்கு போகாத அளவுக்கு சண்டை போட்டு பிரச்சனையாக்கி வம்பு வழக்கில் நிற்கிறவங்க யாரு?
இல்லை, தொடர்ச்சியாக ஒரு 10.5 கேட்டுட்டு தானே இருக்கார் அவர்.
யார் அவர் என்னத்து கேட்கிறாரு?
ராமதாஸ் கேட்குறாரு.
எவன் எப்படி வந்தது 10.5? இவனால வந்ததா? ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? நம்முடைய முன்னாடியெல்லாம் நாங்களாம் இருக்கும்போது வந்து நீங்கள் என்ன 20% ஒதுக்கீடு மாநிலத்தில் 2 இதுதான் கேட்டு இருந்தீங்க. நான் வந்து 2004 கலைஞர் முடிஞ்சிட்டு 7 வந்த உடனே எங்களுக்கு வந்து நீங்கள் 108 ஜாதி, நான் தான் ஒப்பந்தம் கையெழுத்து போட்டேன். அப்போ வந்து 108 ஜாதி எங்களுக்கு கணிசமாக கிடைச்சிது. அதுக்கப்புறம் 8 ஜாதி சேர்த்துட்டீங்க, 116 ஜாதி எங்களுக்கு வன்னியருக்கு கிடைக்க வந்து குறைஞ்சி போச்சு, 3% கீழே குறைஞ்சி போச்சுன்னா வழக்கு. அப்போ அந்த வழக்கு நடந்து இந்த ஆட்சி கலைஞர் ஆட்சி என்ன சொல்கிறாங்க, இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்கிறோம், நீங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் போடுங்கன்னு கேட்டது LP Dharmarao. கோர்ட்டில் அதெல்லாம் இருக்குது இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆட்சி கடைசி காலத்தில் அது சொன்னார். உடனே அடுத்த ஆட்சி வருது ஜெயலலிதா. ஜெயலலிதா ஆட்சி வந்த உடனே 35வது அரசாணை ஒன்று ஒரு எண் பிறப்பித்து இது வந்து இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாமான்னு பேக்வேர்டு கமிஷனுக்கு அனுப்புகிறாங்க. இந்த பேக்வேர்டு கமிஷன் தான் வந்து பரிந்துரை பண்ணணும். அது பரிந்துரை பண்ணாதான் இடஒதுக்கீடு எடுபடும். எடுபடுன்னா நடைமுறைப்படுத்த முடியும். அரசுக்கு அதிகாரம் எங்கே இருந்தாலும் அந்த பேக்வேர்டு கமிஷன் தான் இதை பரிந்துரை பண்ணுது. ஒரு cn ramamurthy வழக்கு, ஜெயலலிதா அவர்கள் வந்து 35வது சட்டம் போட்டு அரசாணை பிறப்பித்து பேக்வேர்டு கமிஷனுக்கு அனுப்புனாங்க. பேக்வேர்டு கமிஷன் ஆய்வு செஞ்சு எல்லாத்தையும் பண்ணி வன்னியர்களுக்கு மொத்தம் 116 ஜாதியில் வன்னியர்களுக்கு தனிப்பெரும் ஜாதி அவங்களுக்கு வந்து 10.5%, 93 ஜாதி அடுத்து சீர்மரபினர் கள்ளர் உள்ளிட்ட 93 ஜாதிகளுக்கு 7%, அதுக்கப்புறம் 23 ஜாதிகளுக்கு இது அம்பலக்காரர் இசைவேளாளர் உள்ளிட்ட ஜாதிகளுக்கு 2.5% சொல்லி 2012 அனுப்பிட்டாங்க. அதை தான் வந்து கவுல் அவர்கள் உயர்நீதிமன்ற சீஃப் ஜட்ஜ் தலைமை நீதியரசர் என்ன சொன்னார்? ஃபைனல் ஆர்டர் போட்டு 15 நாளில் கொடுக்க சொன்னார்.
அதாவது உங்களுடைய சட்ட முன் நடவடிக்கை மூலமாக தான் இவ்வளோ கிடைச்சிருக்கு.
என் பேர் தானே எல்லாத்துலேயும் இருக்குது. உங்களுக்கு எதில் எடுத்து பாருங்க. எனக்கு தானே கம்யூனிகேட் பண்ணுறான் அரசாங்கம், எனக்கு தானே ஐஏஎஸ் ஆஃபீஸர் பதில் சொல்கிறேன், எனக்கு தானே கோர்ட்டில் எல்லாம் போட்டதுக்கு பதில் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், உரிமையாக சொல்கிறேன், என்னை தவிர எவனுக்கும் இதில் அதிகாரம் இல்லை. ராமதாஸ் சொன்னான், எந்த இழிப்பிறவி ஈனப்பிறவி சொன்னாங்க அப்படின்லாம் சொல்கிறான். நான் சொல்கிறேன், ஈனப்பிறவி இழிப்பிறவி நீ தான் அதை சொல்லிட்டு இருக்க. நான் அன்னைக்கும் சொல்கிறேன், இன்னைக்கும் சொல்கிறேன், ராமதாஸ் உனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நீ கேட்ட இடஒதுக்கீடு எடுத்த உடனே எப்படிங்க உடனே கொடுக்க முடியும்? நீ கேட்ட உடனே இதெல்லாம் பிரித்து கொடுத்துருவாங்களா? பேக்வேர்ட் கமிஷன் பரிந்துரை இருந்தால் தான் கொடுக்க முடியும். இதைத்தான் வந்து நம்ம ஆந்திராவில் இஸ்லாமியர்களுக்கு 10% ஒதுக்கீடு போராட்டம் பண்ண உடனே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ராஜஸ்தானில் குஜாரின மக்களுக்கு கொடுத்தாங்க 14%, மராட்டாவில் 16% இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. இது எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன உடனே பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை எங்கே அப்படின்னு கேட்டு எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டான். பேக்வேர்டு கமிஷன் அப்படின்றது ஒவ்வொரு மாநிலத்திலும் சுப்ரீம் கோர்ட்டு வழிகாட்டுதல் படி மண்டல் கமிஷன் பரிந்துரை பிரகாரம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் 28 மாநிலமாக 28 மாநிலம் பேக்வேர்டு கமிஷன் இருக்குது. அதே மாதிரி 8 யூனியன் டெரிட்டரியாக அங்கேயும் இருக்குது. இவங்க தான் இடஒதுக்கீடை ஆல்டர் பண்ண முடியும். இவங்க தான் கான்ஸ்டியூஷனல் பிரகாரம் அத்தாரிட்டி. அதனால தான் இவங்க பீகாரில் போட்டாங்க இல்லையா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. உடனே மாட்டு இஷ்டத்துக்கு ஏற்றி விட்டார். 65 இருந்தது 75, என்னாச்சு? டிஸ்மிஸ் பண்ணாங்களே. அதில் என்ன கேள்வி கேட்டால், முதல்ல பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை எங்கே? அவன் பண்ணாதான் பண்ண முடியும். இதுக்கும் சொல்கிறாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுத்துருவோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொடுத்து மக்களுக்கு கொடுக்குற மாதிரி ஏதாவது சட்டம் இருக்குதா? அதுக்கே ஒன்றும் சட்டம் வரல.
இல்லை, எல்லாருமே கேட்டது தானே, வெறும் இவங்க மட்டுமா கேட்குறாங்க?
எல்லாம் பேசிட்டு யாருங்க இல்லைங்க, நான் சொல்கிறேன், அதுக்கே இன்னும் சட்டம் இல்லை.
பாமக மட்டுமா கேட்குது சாதிவாரி கணக்கெடுப்பு?
இவங்க கேட்குறது ஜாதி வாரி கணக்கெடுப்பு இப்போ இருக்கிறது எங்களுக்கு கலாக்கா என்றாலும் 10.5% கொடுங்கள். நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுக்கிறது 10 வருஷம் 15 வருஷம் பொறுத்து நீ எங்களுக்கு பலாக்கா கிடைச்சா அது பார்த்துக்கலாம். எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு தேவை இது. நீதிமன்றம் சொன்னதை தான் நாங்கள் கேட்குறோம். இப்போ இது உச்ச நீதிமன்றம் போனவொன்னே அவன் என்ன சொல்லிட்டான், பேக்வேர்ட் கமிஷன் பரிந்துரை வாங்கி கொடுத்துருங்கன்ட்டான். அதுக்கு வந்து என்னென்னா எல்லாருக்குமே சயின்டிஃபிக் அரைவல்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இப்போது அண்ணா யூனிவர்சிட்டி, ஐஐடி, இது மெட்ராஸில் வந்து எழுதி கேட்குறாங்க. யார்? பேக்வேர்டு கமிஷன் என்ன கேட்குது, இந்த மக்கள் தொகை எப்படி இவங்களை இவ்வளோ இருந்திருக்கிறாங்களேன்னா அவன் ஒரு கணக்கு போட்டு கொடுத்துட்டான்னா போதும். அது வந்து சயின்டிஃபிக் அரைவல், அது வந்து கொடுத்துட்டாலே போதும். இப்போ வந்து உடனே மக்கள் தொகை எடுத்தா எந்த காலத்தில் எல்லாருக்கும் எதன் அடிப்படையில் கொடுத்துருக்கீங்க, அது மாதிரி தானே கொடுத்துருக்கீங்க. அதைத்தான் வந்து இவங்க கேட்டதுக்கு நாங்கள் இந்த மாநிலத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் வேறு மாநிலத்தில் கேட்டுங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. இப்போ வேறு மாநிலத்தில் கேட்டு அது பேக்வேர்டு கமிஷன் கிட்ட ரெடியாக இருக்குது. அதைத்தான் இந்த அரசு 3 மாதம் ஜீவோ போடுறது, 6 மாதம் போடுறது, இப்போ 1 வருஷம் போட்டு கிடப்பில் வச்சுருக்காங்க. ஸோ அது ஒன்றுமே இல்லை, என்னைக்கு ஒரு நாள் அறிவிக்கலாம். இதுக்கு சட்டமன்றத்தில் பாஸ் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. ஒரு ரூபா செலவு இல்லைங்க. அவங்க வாங்கினா அந்த அறிக்கை போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு ஜீவோ. ஸோ இதை வந்து இந்த அரசு வந்து காலதாமதப்படுத்துகிறது. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து 23%, எங்களுக்கு எதுக்கு 20% 23 தேவையில்லை, எங்களுக்கு வந்து கிடைச்சது போதும், இது போதும், நாங்கள் எல்லாம் இதை தானே கேட்குறோம், எதிர்பார்க்குறோம். அரசே சொன்னது வேறு எதாவது கொடுத்தா அது தப்பாகும், அதுக்கு ஒருத்தர் கேஸ் போவாங்க. இது கொடுத்தது வழக்கின் வழியில் வந்து நீதிமன்றம் சொன்னதை செயல்படுத்து. இப்போ இந்த அரசு வந்து செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? காவேரி பிரச்சனைக்கு அந்த அரசு செய்யலைன்னு கேட்குறல்ல, முல்லை பெரியாருக்கு இந்த அரசு செய்யலை, கேரள அரசு செய்யலை அப்படின்னு கேட்குறீங்கல்ல. அதே மாதிரி வந்து ஆந்திராவுக்கு கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்க? பாலாறு பிரச்சனை. அதெல்லாம் கேட்கும்போது நீதிமன்றம் சொன்னதை கேட்கணுன்ற யோகிதாம்சம் இந்த அரசுக்கு இருக்கணுமா இல்லையா? அவங்கள கேட்கறதுக்கு முன்னாடி நீ இந்த இதே நீதிமன்றம் சொன்னதை செயல்படுத்தணுமா இல்லையா? அப்போ உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? நீதிக்கெல்லாம் கேட்குறீங்க, இதுக்கு ஏன் கேட்க மாட்டீங்க? உங்களை யார் தடுத்தது?
கிட்டத்தட்ட இப்போ இதை வச்சு ஒரு அரசியல் கட்டமைக்கப்பட்டு இருக்கு, அப்படிதானே?
இல்லை, இந்த அரசியல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்றாங்க, மற்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வன்னியர் கொடுத்துட்டாங்க. யார்தையும் எடுத்து கொடுக்கலங்க. அந்த 20க்குள்ள ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல யாருக்கு எதிர்ப்பு என்ன இருக்குது? இது நீதிமன்றம் சொன்னதுன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதானே. அதுக்கு எந்த யாரும் வாயை திறக்க மாட்றாங்க. ஆனால் எல்லாரும் பேசுறாங்க தேர்தல் நேரத்தில். இப்போ என்ன சொல்றாங்க, இது கடைசியாக வந்து போட்டு அப்படி ஒரு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி போட்டாங்க. 9 ஆண்டு காலம் இதை செயல்படுத்தாமல் இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்?